யூசுப் மெஹர் அலி அப்படின்னு ஒரு பெரியார் இருந்தார். அந்த யூசுப் மெஹர் அலி செப்டம்பர் 3 1903 மும்பையிலே பிறந்தார். 1942 ஏர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டார் ஆங்கிலேயர்களால். சுதந்திரத்துக்காக ரொம்ப போராடுறாரு அப்படின்னு சொல்லி 1942 ஏர்வாடா சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்து கொண்டே மும்பை மாநகராட்சிக்கு மேயரானார். காங்கிரசினுடைய காரிய கமிட்டியில உறுப்பினராக இருந்தவர். காந்தி உருவாக்கிய சபையில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு தெரியாதுல்ல, காந்தியுடைய ஒத்துழையாமை இயக்கம்னு ஒன்று இருக்கா? அதே மாதிரி இன்னொரு மூமெண்ட் பேர் சொல்லுங்க. சத்தியாகிரகம். வேற வெள்ளையனே, அது இங்கிலீஷ்ல என்னது? என்ன இந்தியா? குயிட் இந்தியா. அதான் வெள்ளையனே வெளியேறு நம்ம வச்சுக்கிட்டது, தமிழ்ல மொழிபெயர்த்துக்கிட்டது. அந்த குயிட் இந்தியா என்று காந்திக்கு சொல்லி கொடுத்தவர் யூசுப் மெஹர் அலி. இது வரலாறு. அவர் உட்கார்ந்து மஷரா பண்ணும்போது, காங்கிரஸ் காரிய கமிட்டியில உட்கார்ந்து மஷரா பண்ணும்போது குயிட் இந்தியா அப்படின்னு சொன்னார். உடனே காந்தி, இது நல்லா இருக்கே, யார் அது? யூசுப் மெஹர் அலி சொன்ன குயிட் இந்தியாவை கொண்டு வாங்கினார். வெள்ளையனே வெளியேறு என்று தமிழிலே சொல்கிறோம், நெஞ்சை நிமிர்த்திக் கொண்டு சொல்லுங்கள், வெள்ளையனே வெளியேறு, குயிட் இந்தியா என்பதை இந்த இந்தியாவிற்கு அறிமுகப்படுத்தியவன் யூசுப் மெஹர் அலி என்கின்ற ஒரு முஸ்லிம்.